அன்பான ரிஷபராசி நேயர்களே, இந்த வாழ்க்கையில தன்னுடைய வியர்வை துளிகளை எல்லாம் பொன்னாக மாற்றக்கூடிய உழைப்பால சிறந்த ராசி ஒன்று இருக்குன்னா அது ரிஷபராசி தாங்க. நேர்மையும் நம்பிக்கையும் நிறைஞ்ச மனசும் உடையவங்க ரிஷபராசிக்காரங்க. சந்திரன் உச்சம் அடைகிறதுனால தூய அன்பும் தாய்மை உள்ளமும் கொண்டவங்களா இருப்பாங்க. எதையும் சுருக்கமா பேசி முடிக்கிறதுல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. ரிஷபராசி ஒரு நிலராசிங்கிறதுனால மலை மாதிரி உறுதியா இருப்பாங்க. எதையும் சுருக்கமா பேசி முடிக்கிறதுல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. இது ஒரு நில ராசிங்கிறதுனால மலை மாதிரி உறுதியா இருப்பாங்க. ஒரு லட்சியத்தை அடையணும் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டா அதை கடைசி வரைக்கும் கைவிட மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நோக்கம் எது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா வேகத்தை பார்க்க மாட்டாங்க. விவேகமா செயல்பட்டு ஜெயிச்சு காட்டுவாங்க. மற்றவங்களுக்கு இவங்க மெதுவா போற மாதிரி இருக்கும். ஆனாலும் இவங்க செய்யக்கூடிய செயல்ல 100% முழு ஈடுபாட்டோட கவனத்தோட செயல்படுவாங்க. இவங்களுக்கு கவனச்சிதறல் என்னைக்குமே இருக்காது. பணம், சொத்து, வியாபாரம், மதிப்பு, மரியாதை இது எல்லாமே ரிஷப ராசிக்காரங்களுக்கு தானாக தேடி வரும். எந்த ஒரு துறையா இருந்தாலும் அந்த துறையில நல்ல நிர்வாகியா இருப்பாங்க. மற்றவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற மாதிரி பேசுவாங்க. பொறுப்பா நடந்துக்குவாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் பணத்தை பார்த்து பார்த்து செலவு பண்ணுவாங்க. இவங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யாரையும் சுலபமா நம்பிட மாட்டாங்க. ஆனா ஒரு முறை நம்பிட்டாங்கன்னா உயிரே போனாலும் அவங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த 2026ஆம் ஆண்டு குடும்பம், தொழில், வருமானம், உடல் ஆரோக்கியத்துல முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையில அவசரமான முடிவுகளை எடுக்கும் பொழுது திட்டமிடுதல் ரொம்பவே அவசியம். மற்றவர்களின் உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்காம தனியாகவும் செயல்படக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அதற்கும் நீங்க எப்பவுமே தயாராக இருக்கணும். தொழில் மற்றும் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய தனித்திறமைகள், நிதானம் மற்றும் விடாமுயற்சியால யாரும் செய்ய முடியாத சில காரியங்கள் எல்லாம் நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. உங்களுடைய பெருமைகளை மற்றவங்க புகழ்ந்து பேசுவாங்க. மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அரசு மற்றும் தனியார் வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி மற்றும் புதிய பொறுப்புகள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வருமானம் திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு எல்லாரும் கட்டுப்பட்டு நடப்பாங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதையும் கூடும். இதற்கு முன்பு ஞாபக மறதியால சில கஷ்டங்களை எல்லாம் அனுபவிச்சு வந்திருப்பீங்க. இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள் காரணமாக உங்களுடைய வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க தொடங்கும். வாழ்க்கை துணையோட நல்ல அந்யோன்யம் இருக்கும். ரெண்டு பேருமே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவீங்க.
தவறுகளை திருத்திக்கிறதுக்கும் திருந்துவதற்கும் நல்ல காலமாக இது இருக்க போகுது. பணம் கொடுக்கல் வாங்கல்ல நிறைய பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்தது. இனி பண வரவு உங்களுக்கு சீராக போகுது. இதற்கு முன்பு நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க. ஒரு கடனுக்கு வட்டி கட்ட இன்னொரு கடன் வாங்குவீங்க. இதையெல்லாம் நீங்க கட்டி முடிக்கிற அளவுக்கு இனிமே உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சியான செய்தி மற்றும் பெருமை உண்டாகும்படியான சில செயல்கள் நடக்கும். Dhanusu ராசியில 4 கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து இருக்க போகுது. புதிதாக வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, சொத்துக்கள் சேர்க்கிறது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி மேம்படும். வாழ்க்கை துணை மூலமாக சில இடங்கள்ல நிதி நெருக்கடிகள் ஏற்படும். குழந்தைகளை கவனிச்சுக்கிறதுலையும் வளர்க்கறதுலையும் சிக்கல்களை சந்திப்பீங்க. பெற்றோர்கள் குழந்தைகளுடைய பக்குவம் இல்லாத முடிவுகளுக்கு உடன்பட்டு தலைகுனிவு வர மாதிரியான சம்பவங்கள் நடக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய அன்பை அளவோடு கொடுக்கணும். இன்னும் சில நபர்கள் பார்த்தீங்கன்னா நீங்க காட்டக்கூடிய உண்மையான அன்பை அவங்களுக்கு சாதகமா எடுத்துக்கிட்டு உங்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்திட்டு இருந்திருப்பாங்க. இந்த கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நீங்க பெருசா மதிச்சவங்க, நம்பினவங்க தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப இந்த கஷ்டத்தை கொடுக்கறாங்க அப்படிங்கிறத இப்பவாவது நீங்க புரிஞ்சுக்குவீங்க. உண்மையான பாசம் வச்சுட்டதால அவங்கள கண்டிக்கவும் முடியாம தண்டிக்கவும் முடியாம இதுவரைக்கும் தண்டனைகளை எல்லாம் நீங்க அனுபவிச்சுட்டு வந்தீங்க. அந்த மனக்குழப்பத்துக்கு உங்களுக்கு கூடிய விரைவில் நல்ல தீர்வு கிடைக்க போகுது. சிலருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நண்பர்களாகவும் நெருங்கிய உறவுகளாகவும் இருந்த சில நபர்கள் வெளியே சொல்ல முடியாத துரோகத்தை எல்லாம் செஞ்சுட்டு இந்த வாழ்க்கையவே முடக்கி வச்சிருப்பாங்க. இதுல இருந்து எப்ப மீள போறோம் அப்படின்னு தெரியாம கடவுள்கிட்ட எத்தனையோ முறை வேண்டுதல்களை நீங்க வச்சிருப்பீங்க. தை மாதத்தின் தொடக்கத்துல உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து அள வச்ச அந்த உறவு நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகி போகும்படியான சம்பவங்கள் நடக்கும். அப்படிப்பட்ட நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு போகும்போது இவர்கள் இல்லாம எப்படி இந்த வாழ்க்கையை வாழ போறோம் அப்படின்னு நினைக்காம இதற்கு பிறகு நிம்மதியா இருக்க போறோம், நம்ம வாழ்க்கை நமக்கு பிடிச்ச மாதிரி உண்மையா நேர்மையான வழியில இருக்க போகுது அப்படின்னு சந்தோஷப்படுங்க. இனிமேதான் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க நிம்மதியா வாழ போறீங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கும் அரசியல்ல இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கடினமான உழைப்புக்கு பிறகு உங்களுக்கு மக்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய பதவிகளும் பொறுப்புகளும் கிடைக்கும். அரசியல்ல இருக்க உங்களுக்கு தேர்தலில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பும் அதுல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கு. கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் ஒரு விதமான சோம்பலோட இருப்பாங்க. அந்த சோம்பலை தவிர்த்துட்டு படிப்புல ஆர்வத்தை காட்டுனாங்கன்னா தேர்வுகள் எல்லாம் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். போட்டி தேர்வுகள் மற்றும் அரசு வேலைக்கு முயற்சிகள் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த கிரக நிலைகள் மற்றும் உங்களுடைய விடா முயற்சியின் காரணமாக 2026ஆம் ஆண்டுல நிச்சயமாக அரசு வேலை கிடைக்க போகுதுங்க.
முக்கியமா பெண்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். சினிமா, இசை, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு அவர்களுடைய முயற்சிகள் சிறந்த பலனை கொடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க வங்கிகள் மற்றும் தபால் நிலையங்கள், பங்கு சந்தைகள்ல முதலீடு செய்யறது மிகப்பெரிய பலனை பிற்காலத்துல கொடுக்க போகுது. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா எத்தனையோ காரணங்களை எல்லாம் சொல்லி அவர்களுடைய திருமணங்கள் தடைபெற்று நின்றிருக்கலாம். புத்தாண்டுக்கு பிறகு உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வரன் கிடைக்கும். நல்ல புரிதலோடு இனிமையான திருமண வாழ்க்கை அமையும். பயணங்களை பொறுத்த வரைக்கும் இரவு நேரங்கள்ல தனியாக போறதை தவிர்த்துக்கிறது நல்லது. விவசாயிகளுக்கு இந்த வருடம் மழை மிக அதிகமாக இருக்கும். விளைச்சல் திருப்திகரமாக அமைய போகுது. விவசாய பொருட்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கும். ஐடி மற்றும் கணினி துறையில இருக்கிறவங்களுக்கு பணியிட மாற்றம் இருக்கும். வருமானம் அதிகரிச்சாலும் செலவுகளும் அவங்களுடைய சேமிப்பை குறைக்கும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமாக தன்னுடைய வருமானத்தின் ஒரு பகுதியை சேமிக்க முடியும். திடீர் அதிர்ஷ்டம் எல்லாமே உண்டாகும். லாட்டரி சீட்ல பணம் கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். துரோகிகள் உங்களை விட்டு விலகி போவாங்க. உங்க மேல இருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாமே தீரும். கண்ணுக்கு தெரியாத எதிரிகளையும் நீங்க ஜெயிச்சு முன்னேறி வருவீங்க. அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் எல்லாத்தையும் வாங்குவீங்க. வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும் பொழுது நீண்ட காலமாக பிரிஞ்சிருந்த உறவுகள் ஒன்றாக சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சகோதரர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கும். குடும்ப ஒற்றுமை பலப்படும். குடும்பத்தை விட்டு பிரிந்து இருப்பவர்கள் மீண்டும் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழ போறாங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலை காரணமாக பண கஷ்டங்கள் ஏற்பட்டு பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா தனிப்பட்ட முறையில ஈகோ பார்க்காம அன்பை மட்டுமே எதிர்பார்த்து சில முயற்சிகளை எல்லாம் செய்யும் பொழுது கணவன் மனைவி உறவு பலப்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தவர்கள் இதுக்கு உதவி செய்யணும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையே சரியான புரிதல் இல்லாம இருப்பாங்க. அதனாலேயே அவங்கள கவனிக்காம அக்கறை இல்லாம இருக்கிறது எல்லாமே இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலையில குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் விட்டு கொடுத்து போவது நல்லது. தாய் மற்றும் தந்தை வழி உறவுகள் வழியாக சின்ன சின்ன இடையூறுகள் வந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து நீங்க வருவீங்க. புதிய அனுபவங்கள் எல்லாமே கிடைக்கும். தன்னுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் மாத்தணும், ஆனா நான் மாற மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமா இருக்கிறதாலதான் இவ்வளவு பிரச்சனைகளும் வருது. முதல்ல உங்களுடைய வாழ்க்கையில யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் சில நண்பர்களை நீங்க உங்க வாழ்க்கையில மாத்தி இருக்கலாம். உங்க குடும்பத்துக்கு வெளியே சில பேரை நீங்க மாத்தி இருக்கலாம். ஆனா சொந்த வாழ்க்கை அப்படின்னு வரும்போது 100க்கு 80% இதுவெல்லாம் உங்களுக்கு வேலை செய்யாது. அவங்களோடு நீங்க ஒத்து போகிற மாதிரி சூழ்நிலை தான் வரும். வீணா குறை சொல்றதுக்கும் விமர்சனம் செய்யறதுக்கும் யாருமே தயங்க மாட்டாங்க. இப்படி சுத்தி இருக்கிறவங்க உங்களை பத்தி தப்பா பேசிடுவாங்களோ அப்படின்னு நீங்க நினைச்சாவே நெகட்டிவான எண்ணங்கள் தான் உங்க மனசுக்குள்ள வரும். அதனால போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும் அப்படின்னு துணிஞ்சு முடிவுகளை எல்லாம் கையில எடுங்க. கடவுள் உங்களுக்கு துணையா இருக்காரு, நல்லது நடக்கும். இந்த புத்தாண்டுல புதிய ஒரு வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபடுங்க. உங்களுடைய குடும்பம், தொழில், உடல்நலம், நிதி சார்ந்த தேவைகள் எல்லாமே சிறப்பா இருக்க போகுது. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.